தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் வாகன காப்பக உரிமையாளர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் திடீர் திருப்பமாக அவரது அண்ணன் மகனே கொலை செய்திருப்பது அம்பலமாக இருக்கிறது. வெட்டி கொலை செய்த இளைஞர் சிக்கியது எப்படி?
தொழில் போட்டியில் சித்தப்பாவை வெட்டி கொலை செய்த இளைஞரும் 16 வயது சிறுவனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாரிடம் கேட்ட கேள்வியால் கொலையாளி சிக்கியிருக்கிறார். சம்பவத்தின் பின்னணி என்ன? தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பேருந்து நிலையத்தில் ஆனந்தராஜ் என்பவர் இருசக்கர வாகன காப்பகம் நடத்தி வருகிறார். புதன்கிழமை இரவு வாகன காப்பகத்தில் ஆனந்தராஜ் இருந்தபோது மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். மேலும் உடலை சுற்றி மிளகாய் பொடியும் தூவப்பட்டிருந்தது. தூத்துக்குடி மாவட்ட SP Balaji Saravanan சம்பவ இடத்தினை பார்வையிட்டு விசாரணை நடத்தினார். சம்பவம் நடைபெற்ற இடத்திலிருந்து CCTV காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் கொலை சம்பவம் தொடர்பாக ஆனந்தராஜின் அண்ணன் மகன் கமலேஷ் மற்றும் 16 வயது சிறுவனை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்திய பைக் மற்றும் அரிவாளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். கொலை செய்யப்பட்ட ஆனந்தராஜ் நடத்தி வந்த இருசக்கர வாகன காப்பகத்தினை முதலில் ஆனந்தராஜின் அண்ணன் சுந்தர்ராஜ் மற்றும் அவரது உறவினர் ராமமூர்த்தி ஆகிய இருவரும் நடத்தி வந்துள்ளனர். அதில் கடும் இழப்பு ஏற்பட்டு நடத்த முடியாமல் இருந்துள்ளனர். அப்போது ஆனந்தராஜ் மற்றும் சாத்தூரைச் சேர்ந்த பர்வீன் இருவரும் சுந்தர்ராஜுக்கு 3,80,000 ரூபாய் கொடுத்து இருசக்கர வாகன காப்பகத்தினை நடத்தி வந்துள்ளனர். தற்போது இருசக்கர வாகன காப்பகத்தில் நல்ல லாபம் கிடைத்து வருகிறது. இதை அறிந்த சுந்தர்ராஜ் இருசக்கர வாகன காப்பகத்தை மீண்டும் தனக்கு தரும்படி ஆனந்தராஜிடம் கேட்டுள்ளார். தனக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுத்தால் இருசக்கர வாகன காப்பகத்தை தருவதாக கூறியுள்ளார் ஆனந்தராஜ். இதில் சகோதரர்கள் இருவருக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. ஆத்திரமடைந்த சுந்தரராஜின் மகன் கமலேஷ் தனது சித்தப்பா ஆனந்தராஜை கொலை செய்ய திட்டம் போட்டுள்ளார். கொலை சம்பவத்தன்று கமலேஷ் மற்றும் 16 வயது சிறுவன் ஆகிய இருவரும் பைக்கில் கோவில்பட்டிக்கு வந்துள்ளனர். அப்போது இருசக்கர வாகன காப்பகத்தில் இருந்த ஆனந்தராஜ் மீது இருவரும் தாங்கள் கொண்டு வந்த மிளகாய் பொடியை தூவி அவர் நிலை குலைந்ததும் அரிவாளால் வெட்டி கொலை செய்திருப்பது தெரிய வந்துள்ளது.
ஆனந்தராஜின் சொந்த ஊரான சாத்தூருக்கு விசாரணைக்காக போலீசார் சென்றபோது கொலையாளி கமலேஷ் தான் போலீசாருக்கு உதவி செய்துள்ளார். ஆனந்தராஜ் வீடு, அவரது நண்பர்கள் வீடு போன்றவற்றிற்கு கமலேஷ் தான் அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது கொலை செய்தால் என்ன தண்டனை கிடைக்கும், ஜாமீன் எப்போது கிடைக்கும் என்று உளவுத்துறை போலீசார் ஒருவரிடம் நைசாக கேட்டுள்ளார் கமலேஷ். அதன் பிறகே போலீசார் தங்களது விசாரணையை கமலேஷ் பக்கம் திருப்ப கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். கமலேஷ் 16 வயது சிறுவன், இருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர்.
சேலத்தில்